அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், welcome back. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். முட்டையை அவிச்சு நம்ம வந்து மசாலா சேர்த்து செய்யறதை விட இதே மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம வறுவல் செய்யும் போது சிக்கன் மட்டன் வறுவல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மசாலா எல்லா பக்கமே சார்ந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க இப்போ ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். முட்டை வறுவல் செய்யறதுக்கு முதல்ல மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். மிக்ஸி ஜாரில் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு எடுத்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு ரெண்டையுமே வந்து அதே அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். இதில் மிளகுடைய காரம் தான் அதிகமாக இருக்கணும், அதனால வந்து நான் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வீட்டில் உள்ள மிளகாத்தூளும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம நார்மலாக வீட்டில் வச்சுருக்கிறத அதுலேருந்து டீஸ்பூனால் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கணும். நம்ம அரைச்ச மசாலாவை நல்லா எண்ணெய் பிரிய வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு கடாயை வச்சுருங்க. கடாயை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தையும் போட்டு பொரிய போட்டுட்டு அது கூட கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிய வதக்கி எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை வாட்டெல்லாம் நல்லா போய் அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுட்டு மசாலா வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ரொம்ப கூழ் மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி பூ மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மசாலாவுடைய பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்தரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிறதுனால பச்சை வாடை நல்லா போயிடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நீ வெங்காயத்தை சேர்க்கணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான் செஞ்சிட்ருக்கேன். சப்பாத்தி செய்யறதுனால நான் தக்காளி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் சாப்பாட்டுக்கு செய்கிறதா இருந்தால் ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து அரைச்சிட்டு அதை இதில் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். புளிப்பும் காரமாக நம்ம செய்யும் போது சோறுக்கெலாம் நல்லாயிருக்கும். நம்ம டிஃபனுக்கு செய்கிறதுனால புளிப்பு எதுவும் நான் சேர்க்கலை. லாஸ்ட்டாக லெமன் சேர்த்து இறக்கிட போகிறேன். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா அரைச்ச ஜாரில் ஒரு அரை டம்ளர் வந்து முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா தண்ணி அந்த மசாலா வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கணும். பச்சை வாடை மெயினாக மசாலாவில் போனால் அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா டேஸ்ட் வந்து பச்சை வாடையோட சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ஊற்ற பயமாக இருந்துச்சுன்னா ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முட்டையை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் அஞ்சு முட்டை சேர்க்குறேன். இதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு முட்டை கரெக்டாக இருக்கும் நான் செஞ்ச அளவுக்கு.
சமையலுக்கு புதுசாக நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கிண்ணத்தில் தான் முட்டையை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் சேர்க்கணும். ஏன்னா கெட்டு போன முட்டைலாம் உங்களுக்கு தெரியாது. அதனால் அது மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி முட்டையுடைய ஓடு விழுந்துடும் அப்படின்ற பயமே இல்லாமல் நீங்கள் வந்து சமைக்கலாம். அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ முட்டையெல்லாம் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா முட்டை வந்து ஒரு சைடு நல்லா வெந்துடும். இப்போ மூடி திறந்துட்டு நம்ம வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிருக்கனால ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கும். அதை வந்து அப்படியே பிரித்து விடணும் மெதுவாக. வெந்து வந்ததுனால உடையாமல் நல்லா பிரிய வந்துடும். உங்களுக்கு நல்லா பொடியாக வேணும்னா பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம திருப்பி போட்டுருவோம், இன்னொரு சைடு வேகட்டும். சிம்லேயே வச்சு செஞ்சால் தான் நமக்கு வந்து முட்டை கருகாமல் நல்லா வெந்து வரும் ரெண்டு சைடுமே. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுருவோம். மெதுவாக கரண்டி வச்சு அப்படியே திருப்பி விட்டுருங்க. எல்லா முட்டையுமே அதே மாதிரி திருப்பி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா முட்டை உள்ளுக்குள்ளே வெந்து நமக்கு வந்து நல்லா உதிரியாக வரும் கட் பண்ணும்போது. இப்போ ரெண்டு சைடுமே வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் துண்டு துண்டாக நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மசாலாவும் ஃபுல்லாக எல்லா பக்கமும் நமக்கு சார்ந்து நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். முட்டை வறுவல் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கடைசியாக வந்து லெமன் ஊற்றி ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி சேர்க்காதனால நான் கடைசியாக லெமன் ஊற்றுறேன். நீங்கள் தக்காளி சேர்த்தா லெமனை ஸ்கிப் பண்ணிடலாம். டிஃபன் வெரைட்டியாக நம்ம வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் செமி கிரேவியாக இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இடியப்பத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது கடைசியாக நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து கறி மசாலாத்தூள் வந்து தூவி இறக்கிட்டிங்கன்னா இன்னும் வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கறி மசாலாவுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி அதே மாதிரி பார்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டா. சூப்பரான முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் பூண்டு மிளகுலாம் சேர்த்துருக்கனால எந்த வாயு பிரச்சனையுமே இருக்காது முட்டை சாப்பிட்றதுக்கு பயப்படுறவங்களுக்கு. கடைசியாக பொடியாக இருக்கிற கருவேப்பிலையும் மல்லியிலையும் தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.